கடந்த 6ஆம் தேதி தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை செல்லக்கூடிய ரயிலிலிருந்து 4 கோடி ரூபாய் ரொக்கமாக கைப்பற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து அதை எடுத்துச் சென்றவர்களிடம் நடத்திய விசாரணையில் அந்த பணமானது நெல்லையில் பாஜக சார்பாக போட்டியிடக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. தேர்தல் செலவுக்காகவும் வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காகவும் கொண்டு செல்லப்படுகிறது என வாக்குமூலம் கொடுத்திருந்தனர். இருப்பினும் அடுத்த மறுநாளே அதை மறுத்தும் இருந்தார் நயினார் நாகேந்திரன். அப்படி எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது, அது என்னுடைய பணம் அல்ல என மறுத்திருந்தார். இதை தொடர்ந்து கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக அவர் தாம்பரம் போலீசாரின் காவல் நிலையத்தில் நேரடியாக ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அவர் மட்டும் இல்லாமல் அவரது உறவினர் முருகன் என்பவருக்கும் அந்த பணத்தை கொண்டு சென்றவர்களுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. அன்று வழக்குக்கு அந்த காவல் நிலையத்தில் அவர் ஆஜராகவில்லை. 10 நாட்கள் அவகாசம் வேண்டும் என அவரது வழக்கறிஞர் மூலியமாக தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து இரண்டாவது முறையாகவும் அவருக்கு நேற்று சம்மன் வழங்கப்பட்டது. சம்மன் வழங்குவதற்காக காவல்துறை அவரை அணுகிய போது நானே சென்னை வருகிறேன், நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று நேற்று சம்மனை பெற்றுக்கொண்டார். அப்பொழுது அவர் தெரிவிக்கையில், எனக்கு அந்த பணத்தை எடுத்து சென்றவர்கள் எனக்கு தெரியும், நன்றாக தெரியும், ஆனால் பணம் என்னுடையது அல்ல என குறிப்பிட்டிருந்தார். மேலும் சம்மன் எதற்காக அனுப்பியிருக்கிறார்கள் என்பது மே 2ஆம் தேதி நான் ஆஜராகும் பின்புதான் இது தெரியும் என நேற்று அவர் சொல்லியிருந்த நிலையில் இன்று இந்த வழக்கானது சென்னை தாம்பரம் காவல்துறையிடமிருந்து இருந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நயினார் நாகேந்திரன் இந்த பண விவகாரம் என்பது பாஜகவுக்கும் சரி நயினார் நாகேந்திரனுக்கும் சரி ஒரு நெருக்கடி நிலையை திமுக தரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது என்பதுதான் சொல்ல வேண்டும். இருப்பினும் சிபிசிஐடி இப்போ சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கும் பட்சத்தில் மே 2ஆம் தேதி அவர் தாம்பரம் காவல்துறை முன்பு ஆஜராவாரா அல்லது சிபிசிஐடி மீண்டும் அவருக்கு சம்மன் அனுப்புமா என்பது நாளை தான் தெரிய வரும்.